போட முடியாது. அது பாட்டுக்கு போயிட்டுருக்கும், அது பாட்டு ஏறி இறங்கும். நமக்கு வேணால் உட்காந்து கையில் அமுக்கி பார்ப்பார், பிபி எவ்வளோங்க இருக்குது, ஏறிடுச்சா இறங்கிடுச்சா, எந்த இடத்துல லப்பு டப்புன்னு அடிக்குதுன்னு பார்ப்பார். அதெல்லாம் ஒரு டப்பும் அடிக்காது, அது பாட்டுக்கு ஏறுது, அது பாட்டு இறங்கும். அதை நீங்கள் சிந்தித்தால் மட்டும்தான். நீங்கள் அவர் பிபி இருக்கான்னு பார்க்கும்போது பிபி இருக்கும், வீட்டுக்கு வந்தால் பிபி இருக்காது.
ஆ. ஆமா, ஆமா. ஆ.
அதனால் அந்த நேரத்தில் போனோன்னா அது நம்மை மயக்கும்.
ஆமா.
அது பொய்யனேன் அகம் நக புகுந்து அது அமுது ஊரச்சியின் தன்மை திருவள்ளுக்கு முன்னே ஒன்று நடத்துகிற அற்புத திருச்சிற்றம்பலம். பொய்யனே நகம் நக புகுந்தமுதூறும் புதுமலர்களில் இணையடி பெரிந்தும் கையனேன் இன்னும் செத்திலேன் அந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தேன் ஐயனே அரசே அருள் பெரும் கடலே அத்தனே அயன்மார்க்கு அறிவுண்ணா செய்ய மேனியனே செய்வகை அறியேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. ஒற்றுமாய் மரமாய் புலகாலை உண்டியாய் அந்த வானர் பிறரும் பற்றி யாரும் நின் மலரடி காணா மன்னா என்னுய வார்த்தைப்படுத்து.
பற்றினாய் பறையேன் மனமிக உருகேன் பருகேன் பரியாமுவ தன்னை சற்றியனே மிக பிரிதருகின்ற திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
உளையனேனையும் பொருளென நினைந்தும் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் புடைப்பாகா சங்கராயன் வானவர்க்கெல்லாம்.
இளையனே அது நீர்விட உண்ட வித்தனே அதை யார்புறம் இருக்க சிலையனே என சத்திடமணிய திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
அன்பர் ஆகி மத்தரதவ முயல்வார் அயனும் மாலும் தழலொரு மெழுகாம் என்பராய் நினைவாரனை பலர் நிற்க எங்கனை எச்சிது காண்டாய்.
அன்பராய் முழு ஒப்புமை சிந்தை மறக்கன் என்றது இருமிகு வழியில் என்பராய் குறை யார் சிவலோகா திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
நாட்டு தேவதம் விழிகொடி தன்பால் ஐயனே என்று நல்வழி இருப்பேன். நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே முனை பிரிவுரா அருளை காட்டி தேவனின் கடலினை காட்டி ஆயமாயத்தை படித்தருள் செய்யாய் சேட்டை தேவதம் தேவ புராணே திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
அருகிலே முதல் துளிபட தீக்குக்கு ஆக்கிலே அருள்வகை அரிய பொருந்திலே முதல் போத்திடக்காரை போற்றி போற்றிய போற்றிட பாகா.
இறக்கிலேன் புடைப்பினிதிருக்க என் செய்கேன் இது செய்க அருளாய் சிறைக்கனே குழல் நிலைமைய வயல்கோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
மாயனே வரை பரவிட உண்ட வானவாமனே அண்டத்தமமுதே நாயினே முறை நீயே அருள்வார்த்தை நமச்சிவாய உன் அடைமதியா.
பேயனாகிலும் பெருநடி காட்டாய் மறைகுலாந்தடை பிஞ்சகனே ஓ சேயனாகின நலருவதழகோ திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
போது சேவையன் பொருதர கிடந்தோர் புரந்தராதிகள் மிக்கம பெண்ணை போது மாட்டினில் குறைகளை காட்டி புலிகொலை கொண்டது கூட்டாய்.
யாது செய்வதென்று இருந்தனன் மருதே அரியனே நிழப்படுவது வினிதோ சீதவா குண நிலவிய வயல் சூழ்ந்திருப்பெருந்துறை மேவிய சிவனே.
நாளமிந்திரன் நான் முகமானவர் மிக்க மற்றனை நயந்தினிதான நாளன் ஆருயிர் கொண்ட புகழட மங்கையாய் அங்கி தங்கிய கையாய்.
மாலும் ஓலமிட்டு அலறும் மலர்க்கே மரக்கனேனையும் வந்துட பணியா சேலும் நீலமும் நிலவிய வயல் சூழ்ந்திரு பெருந்துறை மேவிய சிவனே. அழைத்து வந்து எனக்கு ஆவையன்றருளி அச்சம் தீர்த்தனில் அருள் பெரும் கடலில் திளைத்தும் தேத்தியும் பருகியும் உருகேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. வளைக்கையானோடு மலரவர் அறியாவானவா மலை மாதொரு பாகா களிப்பெல்லாம் மிக கலங்கிடுகின்றேன்.
கைலை மாமலை மேவிய கடலே.
களிப்பெல்லாம் மிக கலங்கிடுகின்றேன் கையிலை மாமலை மேவிய கடலே, கையிலை மாமலை மேவிய கடலே, கையிலை மாமலை மேவிய கடலே. மிக கலங்கிடுகின்றேன் கையிலை மாமலை மேவிய கடலே.
ஆரூரமந்த.